எல்லோருக்கும் வணக்கம். சிவவாக்கியர் பாடலுடைய பார்க்கலாம். சாமம் நாலு வேதமும் சகல சாஸ்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அறிகிறீர். எல்லா வேதங்களையும் நீங்கள் கற்றுக்கொண்டாலும் இறைவனை நீங்கள் அறிய முடியாது. நான்கு வேதங்களையும் நீங்கள் தலைகீழாக படித்தாலும் எப்படி படித்தாலும் உங்களை இறைவனை அறிந்து கொள்ள முடியாது. ஏன்னா வேதங்கள் எதுவும் இறைவனை பற்றி சொல்வதில்லை. ஒரு இடத்தில் ஆதிசங்கரர் சொல்கிறார், எல்லா ஆன்மீக புஸ்தகங்களும் அறிவாளிகளின் பொழுதுபோக்கிற்காக எழுதப்பட்டவை என்கிறார். ஓரிடத்தில் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், இரண்டு விதமான மக்களுக்கு முக்தி கிடைக்க வழி இருக்கிறது. ஒன்று எதையுமே படிக்காதவர்கள், மற்றொன்று எல்லாவற்றையும் படித்துக்கொண்டு அதில் எதிலுமே ஒன்றுமே இல்லை என்று அறிந்தவர்கள். எனவே புஸ்தகங்களில் எதுவும் இல்லை. நான்கு எல்லா வேதங்களையும் கரைத்து குடித்தாலும் இறைவனை உங்களால் உணர முடியாது, அறிய முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. காம நோயை விட்டு நீர். காமம் என்றால் அது பெண்களின் மேல் உணர்ச்சிக்கு காமம் என்பார்கள். அது காமம் என்ற ஆசை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். தகுதியற்ற ஆசைகள், பேராசைகள் முதலவற்றை விட்டுவிட்டு கருத்துள்ளே உணர்ந்த பின் உங்கள் எல்லா ஆசைகளையும் நிராகரி விட்டுவிட்டு நீங்கள் ஊமையான காயமாய் இருப்பன் எங்கள் ஈசனே. மிகவும் அமைதியான நிலை இறைவன் வந்து நம்ம உள்ளே வந்து அமர்ந்து விடுவார். எந்த ஆசாபாசங்கள் எதுவும் இல்லாமல் நமது மந்திரங்களின்படி வாழ்க்கையை நடத்தி வந்தால், அன்பின்படி வாழ் அன்பின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தினால், நான்கு பேருக்கு நல்லது செய்து வந்தால், நமது கடமையினே திற செவனே செய்து வந்தால் இறைவன் அமைதியாய் அமைதியின் சொரூபமாய் நம்ம உள்ளே வந்து இருப்பான்கிறார் சிவவாக்கியார். இது உண்மைதான். நான்கு வேதங்கள் கற்க வேண்டியதில்லை, எந்த கோயிலுக்கும் போக வேண்டிய அவசியமில்லை, எந்த மந்திரங்களையும் ஜபிக்க வேண்டிய அவசியமில்லை. நம்ம நமது மந்திரங்களின்படி நமது வாழ்க்கையை நடத்தி வந்தால் இறைவன் அமைதியாக அவனே வந்து நமது உள்ளத்தில் அமர்ந்திருப்பான் என்கிறார் சிவவாக்கியர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.